குஜிலியம்பாறை அருகே கரிக்காலியில் தனியார் சிமெண்ட் ஆலை குடியிருப்பில் எழுபது சவரன் கொள்ளையடித்த வழக்கில் கைது செய்யப்பட்ட வடமாநில இளைஞரின் கால் எலும்பு முறிவு. திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை. ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை அருகே கரிக்காலியில் தனியார் சிமெண்ட் ஆலை குடியிருப்பில் கடந்த ஜனவரி மாதம் பதினோராம் தேதி கார்த்திகேயன், வேல்முருகன், தாமரைக்கண்ணன், பழனிசாமி, கருப்பையா, கவியரசன் ஆகியோரது வீடுகளில் குறிவைத்து கொள்ளையர்கள் பூட்டை உடைத்து வீடுகளுக்குள் புகுந்து பீரோவில் இருந்த எழுபது சவரன் நகை, ஒரு லட்சம் ரூபாய் வெள்ளி, குத்துவிளக்கு, டம்ளர் உள்ளிட்ட பொருட்களை கொள்ளையடித்து சென்றது தொடர்பாக குஜிலியம்பாறை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதுகுறித்து திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் வேடசந்தூர் டிஎஸ்பி பவித்ரா தலைமையிலான போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட மத்திய பிரதேசம் தார் மாவட்டம் தண்டா கிராமத்தைச் சேர்ந்த திலீப் மகன் கலாம், வயது இருபத்தி நான்கு என்பவரை மத்திய பிரதேசம் சென்று கலாமை அழைத்து கைது செய்து அவரிடமிருந்து நகைகளை மீட்டு விசாரணை மேற்கொண்டனர். அப்போது போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயற்சித்த கலாமின் கால் எலும்பு முறிவு ஏற்பட்டது. குஜிலியம்பாறை போலீசார் மனிதாபிமான அடிப்படையில் அவரை மீட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.